தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தயாராகும் முரட்டுக்காளை பார்த்துட்டு இருக்கோம். தென் தமிழகத்திலேயே தை மாதம் மாட்டுப்பொங்கல் அன்று மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெறும். மறுநாள் பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய ஊர்களில் ஜல்லிக்கட்டு நடைபெறும். அடுத்தடுத்து பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். அதில் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக தற்போது அவனியாபுரம் சன்மாயில் காளைகளுக்கு நடைபயிற்சி, நீச்சல் பயிற்சி, மண்குத்தும் பயிற்சிகளில் காளைகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் காளைகளுக்கு ஊட்டச்சத்தான உணவு வகைகளான பருத்தி விதை, புண்ணாக்கு, தவிடு, பேரிச்சம்பழம், கொண்டைக்கடலை, வெல்லம், பயிர் வகைகளை உணவாக கொடுக்கப்பட்டு ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்கு காளைகளை தயார்படுத்தி வருகின்றனர்.
பதறாம தேடா பணியாரம் என்னடா பணியாரம்? இவனை கூட கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கு. டேய் விளாடாம தேய் சட்டி விளாண்டு பணியாரம்.
மாட்டு காமிங்க.
துணி இருக்கானே, ஒரு துணி இருக்கானே.
ஐயா, மாடு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் வளர்க்குறோங்க ஐயா. மாட்டுக்கு வந்து அவனியாபுரம் எங்கள் சொந்த ஊர் வந்து கீழ்குடி. கீழ்குடியிலேருந்து எங்கள் ஊரில் வந்து வளர்த்துக்கிறதுக்கு மாடு வந்து வளர்க்கறதுக்கு நல்லபடியாக வந்து மாடு வளர்த்து செஞ்சு ஜல்லிக்கட்டு கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொண்டு போகும்போது ஒரு மாட்டுக்கு 6 ரூபா 7,000 ரூபா வரும். 7,000 ரூபா குறைஞ்சி மாடு ஏற்ற முடியாது. அதே மாதிரி பருத்தி விதை எங்கள் மாட்டுக்கு வாங்கி வைக்கணும். பருத்தி விதை வந்து கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிது, 90 ரூபாய்க்கு விற்கிது. அதே மாதிரி தூசி தவிடு புண்ணாக்கு அது 100 ரூபாய்க்கு வரும் செலவு வரும். இந்த மாடுகளுக்கு எல்லாம் வாங்கி வச்சா தான் மாடு உருவாகி மாடு செடி அடிச்சுக்கிட்டு மாடு வந்து அழகாக வந்து பாயறதுக்கான தெம்பு இருக்கும். கம்மாயில போய் கொண்டு போய் நீச்சல் போட்டு மாடை நல்லா மண் ஊற்ற விட்டு மாட்டை விளையாட்டு போட்டு நேற்று கூட மண் குத்த விட்டு கொண்டு வந்தேன். நேற்று கூட மாடை நல்லா குளிப்பாட்டி செஞ்சு இது பண்ணி லாடம் போட்டு மாட்டுக்கு நாங்கள் நல்லபடியாக செஞ்சு நம்ம மாடு சளியெடுத்து போனேன், நல்லா பரிசு வாங்கினேன். இந்த மாடு வந்து ஏகப்பட்ட பரிசு எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு. பைக்கு வாங்கி கொடுத்துருக்கு, என்ன சைக்கிள்லாம் நிறையா வாங்கி கொடுத்துருக்கு, கிரைண்டரு, ஏசி ரூம்பு இது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துக்கும் நாங்கள் கொண்டு போய் எங்கள் மாடு பரிசு வாங்காமல் ரெண்டு மாடுமே வராதுங்க. மாட்டில் வந்து ரொம்ப நல்ல மாடுங்க. மாட்டில் இருந்தாலுமே இந்த மாடு வந்து எங்கள் அவனியாபுரத்தை பொறுத்தளவுக்கு இங்கனக்குள்ளே பேர் போன மாடு. எந்த மந்திரி வந்தாலும் நாங்கள் கொண்டு இந்த மாடை கொண்டு வச்சு வரவேற்பு பண்ணுவேன். மாடு வண்டி போட்டு கும்பிட்டு அந்த மாடு மந்திரிகிட்ட படுத்து நல்லா சாமி கும்பிட்டு மண்டி ஓட்ட வந்து பார்ப்பாங்க. ஆகா மாடு இப்படியா எப்படியா மண்டி ஓட விட்டீங்க, எப்படியா படுத்து அழகா வணக்கம் சொல்லுதுன்னு சொன்னா, ஐயா வணக்கம் போடுங்கன்னா வணக்கம் போட்டுருங்க. அதே ஒரு படத்தில் கருப்பை படத்தில் கொண்டு போய் நாங்கள் திண்டுக்கல்ல கொண்டு போய் படம் நடிக்க கூட்டு போயிருக்கேன். அவங்களும் நிறையா அங்கே செலவு காசு கொடுத்து கப்பு கொடுத்து பணம் கொடுத்து மாட்டை வண்டியில் ஏற்றிட்டு வந்துருக்காங்க. திண்டுக்கலுக்கு இப்போ 9,000 2 நாளைக்கு கேட்டாங்க. 9,000 ரூபாய்க்கு 2 நாளாக வளர்த்து மாட்டை திண்டுக்கல்லேருந்து 2 நாளாக இற போட்டு நடிகர்கள் நாங்கள் அது எல்லா பேரும் சேர்ந்து நடிச்சு நல்லபடியாக நடிச்சு கொடுத்துருச்சிங்க. எங்கள் மாடு நல்லா நடிச்சிருக்குன்னு சொல்லி அவரும் பரிசு கொடுத்து விட்டு வீட்டிலேயே வந்து அவர் நடிகரே வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் வந்து என் மருதைக்கு ஏறத்துக்கு வந்தவர் மாட்டை கருப்பை மாட்டை நடிச்ச மாட்டை பார்க்கணும்னு சொன்னார். ஐயா அவர் கீழ்குடிக்கார அழகர் எங்கேயா இருக்காருன்னு கேட்டாங்க. அவர் வீடு மாடு கொட்டை ரோட்டு மேலேயே மாடு இருக்குங்க. பெருமாள் கோயில் பக்கத்தில் வீடு, அவங்க வீடு, அவங்க கொட்டத்திலேயே மாடு இருப்பார். ஐயா பெரியவர் அந்த எந்த நேரமும் அங்கேயே உட்காந்துருப்பாருன்னு சொல்லி அந்த அவங்க நடிகர்லாம் வந்து லேடிஸு அவங்கள வந்து எங்கள் நடிகர் எங்கள் கருப்பை படத்தை நடிச்சவர் மாட்டை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துட்டு நல்லபடியாக வந்து போனாங்க ஐயா. நல்லபடியாக அங்கே மாடு படம் நடிக்கும், நல்லபடியாக வருமையா. மாட்டில் சளி எடுக்கலாம் பலமாக வருமையா.
எவ்வளோயா செலவு? தீவனம் என்ன?
தீவனம் வந்து பருத்தி விதை, ஒரு நாளைக்கு ஒரு கிலோ விதை வைக்கணும். காலையில் தூசி தவிடு எல்லாமே போட்டு அதுக்கு ஒரு நாளைக்கு 150 ரூபா, 300, 350 ரூபா வருங்கய்யா. 350 ரூபா வரும் ஒரு நாளைக்கு. புல்லுக்கு ரெண்டு மாட்டுக்குமே ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவு வரும் ஐயா. ரெண்டு மாட்டுக்கு 500 ரூபா செலவு வரும். வரும் வரும். மாடு இந்த மாடு வாங்கி 19 வருஷம் ஆச்சுங்கய்யா. 19 வருஷமா இந்த பால் மாடு இந்த மாடு கண்டுமே இந்த உள்ள வளர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இதே இடத்துல 19 வருஷம் இருக்கீங்க. 19 வருஷமா என் மாடு நல்லா சளி எடுக்க பலமாக போயிட்டு இருக்கேன். இந்த வட்டமும் மாடு சளி எடுக்க ஏற்றுருக்காங்க. நல்லபடியாக காசு செலவழிச்சு மாடுகளை நீச்சல் போட்டு குளிப்பாட்டு செஞ்சு நல்லபடியாக மாடை ஏற்றி கொண்டு இந்த வருஷம் நல்லா என் மகன் நான் சொல்லியிருக்கேன். மாடை பிடிச்சி பாராமல் சீட்டு வாங்கி டோக்கன் வாங்கி நல்லபடியாக வரிசையில் படுத்தாலும் அவங்க கூட மாடு வரிசையில் இல்லாமல் போகணும், வரிசையில் தான் போகணும். மாடு ஆறு மணி சண்டை போடணும் சண்டை போடணும் சொல்லி மாடு நல்லபடியாக வச்சு நல்லபடியாக பரிசு வாங்கிட்டு வாங்கலாம் சொல்லி என் பிள்ளைகள்ட்ட சொல்லி 6 ரூபா 7 ரூபா செலவு கொடுத்து விட்டு அனுப்பிச்சி விட்டுருவீங்க. மாடு அங்கே போன்லேயே பேசிடுவாங்க, ஐயா மாடு நம்ம மாடு நல்லா வந்துச்சுப்பா, நீங்கள் நல்லா பரமாக வந்துச்சுப்பா, நல்லா மாடு பிடிக்க முடியலப்பான்னு சொல்லி எங்கள் மாடு அங்கேயே நல்லபடியாக பிடிச்சி நல்லபடியாக அனுப்பிடுவோங்க ஐயா.
உங்க பேருங்க?
என் பேர் அழகர்சாமிங்க.
அவனியாபுரம். என் பேர் வேல்முருகன். 2 மாடு வளர்க்குறோம்.
சொல்லு சொல்லு, நீ சொல்லிட்டே இரு.
2 மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மாடை பிள்ளை மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா வேறுனா அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு எல்லா வேலையும் வைப்பான். 2 மாதத்துக்கு முன்னே வேணா தயார் பண்ணி அதுக்கு பேர் என்ன பருத்தி விதை அது இது ஒரு நாளைக்கு 10-300 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பட் டோக்கன் கிடைக்கிறதா கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. ஆன்லைனில் பதிஞ்சிருக்கோம். இப்போ கூட அதை வேணா சூரத்தை போயிட்டு வந்திருக்கோம். இப்போ தான் வேணா டிடி வாங்கி வந்திருக்கோம். நாலு நாள் கழிச்சு ஆன்லைனில் பதிவோம். மற்றபடி மாடு ஒரு நாளைக்கு 2 மாடுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூவா 600 ரூவா செலவாகுது. செலவாகி வேறு என்ன வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது அழகான ஊரெல்லாம் அவுத்துருக்கேன். வேறு என்ன பரிசு கிரிசுலாம் நல்லா நிறையா வாங்கியிருக்கு. சைக்கிள், வேறு என்ன தங்க காசு, வெள்ளி காசு, கிள்ளி காசு அவுத்துருக்கேன். ஜக்குள்ள அவுத்துருக்கோம். மாடை வந்து ஒரு பிள்ளை, நம்ம வீட்டிலே ஒரு பிள்ளை மாதிரி வளர்க்கணும்னு வைங்களேன், அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவனியாபுரத்தை வேறு என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவனியாபுரத்தை தான் பாலமேடு வைப்போம், அவுத்துட்டு இருப்போம்.
படத்துலையும் படத்துல
மாடு வந்து வேறு என்ன படத்தில் நடிச்சிருக்கு, கருப்பை மரத்தில் நடிச்சிருக்கு, கருப்பு மரத்தில் நடிச்சிருக்கு. வேறு என்ன அமைச்சர், வேறு என்ன உதயகுமார் அவங்களாம் இருக்கலாம். வேறு என்ன கும்பிட்றேன்னா கும்பிடுவேன், வணக்கம் பண்ணேன். அமைச்சர்லாம் வேறு என்ன என்ன 2-3 படத்தில் நடிச்சிருக்கு. வேறு என்ன அது போக ஷார்ட் ஃபிலிம் நிறைய நடிச்சிருக்கு. வேறு என்ன நல்லா ஒரு மரியாதை வேறு என்ன கொண்டு செய்யும். ஆமாம், அது ஒரு பெத்த பிள்ளை மாதிரி வளர்க்கணும்னு வைங்களேன். நம்ம வீட்டில் நான் 3 பையன்னா அது ஒரு நாலாவது பையன், அப்படி அப்படி அந்த மாதிரி வச்சு வேறு என்ன வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னே வேறு நீச்சல் அது இதுன்னு போட்டு ரொம்ப ட்ரைனிங்லாம் கொடுத்து வச்சுருக்கான். அவனே தான் அவனோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமாம் ஆமாம்.
பேர் சொல்லு. ஓகே.
பேர் வேல்முருகன்.